அண்ணா அண்ணா கொடுத்துரு. அண்ணா அது மட்டும் கொடுத்துடலாம். ஏய் போடு.
எடப்பாடியாரே எடப்பாடியாரே, மக்கள் நெஞ்சில் வாழும் முதல்வரே, எடப்பாடியாரே எடப்பாடியாரே, தமிழருக்காக வாழும் தலைவர்.
ஹலோ, தயவு செய்து ஆண்கள் அனைவரும் கீழே இறங்கவும்.
ஏமா ஏய் மோகன் ஒரு சேர் போடு. மோகனுக்கு சேர் ஒன்று போடுங்க. அண்ணா மோகன் அண்ணா இங்க வாங்க, ஒரு சேர் போடு. இங்க வா, ஒரு சேர் போடு. மீதி எல்லாரும் போ. இங்க வந்து உட்காருங்க, உட்காருங்க. இங்க ஒரு சேர் போடுங்க. வந்துங்க செந்திலே. சரி உட்காந்து உட்காந்து உட்காந்து. பிரபு பிரபு சரி எம்எல்ஏ உட்காரு. அங்கே உட்காந்துங்க. அப்படி உட்காந்து உட்காந்து. ஓ எம்எல்ஏ எம்எல்ஏ சேர் போடு. பிரபு போடு. அதான் அதான் 4 சேர் போடு. அதான்
ஹலோ, கள்ளக்குறிச்சி மாவட்ட கழகத்தின் சார்பில் மாபெரும் மகளிர் எழுச்சி பொதுக்கூட்டத்திற்கு தலைமை உரையேற்றி கள்ளக்குறிச்சி மாவட்டம் பெற்று தந்த, கள்ளக்குறிச்சி மாவட்டம் தந்த கரும்பு தேசத்தின் இரும்பு மனிதர், நாளைய முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடியார் தலைமையில் இதோ மாபெரும் மாபெரும் பொதுக்கூட்டத்துக்கு தலைமுறை ஆற்றுமாறு எங்கள் மாவட்ட கழக செயலாளர் அவர்களை பணிவோடு கேட்டுக்கொள்கிறோம்.
நவகிரகங்களில் சிறந்ததாக விளங்கக்கூடியது குரு. அதை போல இன்றைக்கு தமிழ்நாட்டிலே முதன் முறையாக மகளிருக்கென்று மாநாடு நடத்தி சிறப்பித்துக் கொண்டிருக்கிற ஆற்றல் படைத்த மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், மரியாதைக்குரிய அருமை அண்ணன் குமரகுரு அவர்கள் தலைமை உரையேற்று நடத்துமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
கழகத்தின் நிறுவனர் பாரத ரத்னா புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய அருளாசியோடும் புரட்சி தலைவி அம்மா அவருடைய அருளாசியோடும் கழகத்தினுடைய மூன்றாம் தலைமுறை முன்னாள் முதலமைச்சர் சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர்.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் பெற்று தந்த என் தலைவர் புரட்சி தமிழர் அருமை எடப்பாடி கரத்தை வலுப்படுத்துவோம் வலுப்படுத்துவோம் கேட்டுக்கொண்டு வருகை புரிந்த அனைவருக்கும், அதுவும் மாநிலத்தில் வருகை புரிகின்ற அனைத்து மாநில மகளிர் நிர்வாகிகள், மாநில மகளிர் செயலாளர்கள், மாவட்ட மகளிர் செயலாளர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், தமிழ்நாட்டில் வருகை புரிகின்ற அனைத்து நிர்வாகிகளுக்கும் கள்ளக்குறிச்சி மாவட்ட சார்பாக நன்றி நன்றி தெரிவித்துக் கொண்டு இப்போது கழக மகளிர் செயலாளர் அக்கா வளர்மதி அவர்களை சிறிது தூரம் பேச ஆரம்பிக்கிறேன்.
மாண்புமிகு புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவி அம்மா, புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார் மூவரையும் வணங்கி நடைபெற்று கொண்டிருக்கிற மாபெரும் மகளிர் பொதுக்கூட்டத்திற்கு தலைமை பொறுப்பேற்றிருக்கின்ற இந்த மாவட்ட கழக செயலாளர் என்னுடைய அன்பிற்கினிய சகோதரர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் குமரகுரு அவர்களே, மேடையிலே வீற்றிருக்கின்ற மகளிர் அணியை சார்ந்திருக்கிற மாநில நிர்வாகிகளே, மாவட்ட கழக செயலாளர்களே, கழகத்தின் ஒன்றிய செயலாளர்களே, நகர செயலாளர்களே, பேரூராட்சி செயலாளர்களே, இவ்வளவு நேரம் எந்த திருமுகத்தை காண வேண்டும் என்று நீங்கள் துடித்துக் கொண்டிருந்தீர்களோ, எந்த முகத்தை பார்ப்பதற்காக நீங்கள் ஏங்கிக் கொண்டிருந்தீர்களோ, அந்த திருமுகத்தோடு இங்கே வந்திருக்கிற நம்முடைய பாசத்திற்கும் நம்முடைய அனைவருடைய அன்புக்குரியருமான எங்களின் மரியாதைக்குரிய தமிழ்நாட்டினுடைய வருங்கால முதலமைச்சர், கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியார் அவர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். இந்த கள்ளக்குறிச்சியிலே ஒரு 10 நாட்களுக்கு முன்னால் இங்கே வந்து பேசிவிட்டு போயிருக்கிறார் இந்த மாநிலத்தினுடைய முதலமைச்சர். அவர் என்ன பேசியிருக்கிறார் என்றால், அண்ணன் எடப்பாடியாரின் திருப்பெயரை சொல்லி நான் செய்திருக்கிற சாதனைகளிலே ஒரு 5% சாதனையாவது எடப்பாடியார் செய்திருக்கிறாரா என்று சவால் விட்டிருக்கிறார். யார் சவால் விடுவது? யார்? பொம்மை முதலமைச்சர்.
நான் இப்பவும் சொல்கிறேன், சவால் விட வேண்டும் என்று சொன்னால் நீ இன்னொரு பொம்மைக்கு விடலாம், ஆனால் இன்னொரு வீரனை பார்த்து விடக்கூடாது, இன்னொரு மாவீரனை அழைக்கக்கூடாது. எங்கள் அண்ணனை பார்த்து சவாலுக்கு அழைக்கிறாய். சவாலுக்கு அழைப்பதற்கு முன்னால் நீ சிந்தித்து பார்த்தாயா? இங்கே வானுயர ஓங்கி நிற்கிறதே மாவட்ட ஆட்சித்தலைவர் கட்டணம். அந்த கட்டணத்தை தந்தவர் அண்ணன் எடப்பாடியார். அந்த கட்டணத்தை நீ திறந்து வைத்துவிட்டு நான் சாதனை செய்திருக்கிறேன், சவாலுக்கு வரீர்களா என்று கேட்டால் என்ன அர்த்தம்? அது மட்டுமல்ல, இதே மேடையிலே மாலை 6 மணிக்கு ஒரு தாய் பேசினார். இதே மேடையிலே அவர் பேசிய பேச்சு அனைவருடைய நெஞ்சையும் உருக்கியது. அவர் சொன்னார், நான் தூய்மை பணியாளர், என்னுடைய பிள்ளை இன்றைக்கு அண்ணன் எடப்பாடியாரின் தயவிலே டாக்டர் படித்துக் கொண்டிருக்கிறார். அவர் சொன்னபோது எல்லாரும் கண்கலங்கினீர்கள். இந்த குடும்பத்திலே ஒரு டாக்டரா? அதே போல பல பேர் அண்ணன் கொடுத்த 7.5% இடஒதுக்கீட்டிலே இன்றைக்கு ஏழை குடும்பத்தை சார்ந்தவர்கள் டாக்டராயிருக்கிறார்கள், பல் டாக்டராயிருக்கிறார்கள், கண் டாக்டராயிருக்கிறார்கள். பல மருத்துவத்திலே பல துறைகளை அவர்கள் கற்றிருக்கிறார்கள். அது மட்டுமா, தலைவாசலுக்கு பக்கத்திலே நிமிர்ந்து நிற்கிறதே கால்நடை மருத்துவ பல்கலைக்கழகம், அதை கட்டியது யார்? எங்கள் அண்ணன் எடப்பாடியார். நீங்கள் திறப்பதற்கு மனமில்லை. அண்ணன் அடிக்கல் நாட்டியதை நீங்கள் திறக்கலாம், ஆனால் கட்டி முடித்த அந்த பல்கலைக்கழகத்தினுடைய கட்டடத்தை நீங்கள் இன்னும் செயலுக்கு கொண்டு வரவில்லை. எத்தனையோ சாதனை அண்ணன் அவர்கள் மருத்துவக் கல்லூரி தந்திருக்கிறார். மருத்துவக் கல்லூரி மட்டுமல்ல, அந்த மாணவர்கள் படிப்பதற்கு வசதியாக இடஒதுக்கீடு தந்திருக்கிறார். அதுவும் தாய்மார்களுக்காக அம்மா அவர்கள் என்னென்ன சொன்னாரோ அத்தனையும் திரும்ப திரும்ப செய்திருக்கிறார். இத்தனையும் செய்தவர் அண்ணன் எடப்பாடியார். இவரை பார்த்து சவாலுக்கு அழைத்துக் கொண்டிருக்கிறீர்கள், அது நியாயமில்லை என்பதை மட்டும் நான் இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். கடைசியாக ஒன்றே ஒன்றுதான் நாம் நினைவுபடுத்த விரும்புகிறேன். காஷ்மீரத்திலே சுற்றுலா பயணம் போயிருந்தார்கள். பகல்காம் பகுதிக்கு போனபோது பாகிஸ்தான் தீவிரவாதிகள் அவர்களை சுட்டு கொன்று விட்டார்கள். உடனே இந்திய ராணுவம் ஆபரேஷன் சிந்தூர் என்பதை கையிலே எடுத்து அவர்களை பழி தீர்த்தார்கள். நான் தாய்மார்களை பார்த்து கேட்டுக்கொள்கிறேன், நம் தாய்மார்கள் தான் ஆபரேஷன் சிந்தூர் நடத்த வேண்டும், துப்பாக்கியால் அல்ல, தோட்டாக்களால் அல்ல, வெடிகுண்டால் அல்ல, ஆபரேஷன் சிந்தூர் அண்ணன் எடப்பாடியாருக்கு ஆதரவாக வாக்குச்சீட்டிலே போட்டு நீங்கள் வெற்றி தர வேண்டும் என்று கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நாமெல்லாம் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிற வருங்கால தமிழகத்தினுடைய முதலமைச்சர், கொங்கு நாட்டு தங்கம் தமிழ்நாட்டிற்கு கிடைத்திட்ட சிங்கம், மரியாதைக்குரிய அருமை அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் சிறப்புரையாற்றுகிறார். எல்லாம் பலத்த கைத்தட்டல். என் அன்பு சகோதரிகளே, பலத்த கலைத்த.
பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர், இதயம் புரட்சி தலைவி அம்மா, இருவரும் தெய்வங்களை வணங்கி கள்ளக்குறிச்சி இந்த பகுதியை குலுங்குகின்ற அளவுக்கு கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் இருக்கின்ற அத்தனை சகோதரிகளும் இங்கே குழும்பி எதிரிகளை வீழ்த்துவதற்கு புறப்பட்டு விட்டீர்கள். நடைபெறுகின்ற சட்டமன்ற தேர்தலிலே திமுக எதிரியை வீழ்த்துவதற்கு சூளுரை ஏற்று கடல் போல் மகளிர் வெள்ளம் இங்கே குழுமி இருக்கின்றது. எந்த திசை நோக்கினாலும் மகளிர். இந்த மாவட்டமே குலுங்குகின்ற அளவிற்கு, தமிழகமே கள்ளக்குறிச்சியை நோக்கி பார்க்கின்ற அளவுக்கு மகளிர் வெள்ளம், உடைய ஆரவாரம் எழுச்சி. நடைபெறுகின்ற சட்டமன்ற பொது தேர்தலிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலே அமைக்கப்படுகின்ற கூட்டணி அதிக இடங்களிலே வென்று அண்ணா திமுக தனி பெரும்பான்மையோடு ஆட்சி அமைப்பதற்கு இந்த கள்ளக்குறிச்சி பகுதியிலே கள்ளக்குறிச்சி மாவட்டத்தின் சார்பாக மகளிர் எழுச்சியை பார்க்கின்ற பொழுது ஆட்சி அமைந்து விட்டது. அண்ணா திமுக ஆட்சி அமைவதை எந்த கொம்பனாலும் தடுக்க முடியாது.
இன்றைக்கு பெண்கள் நினைத்தால் எதையும் சாதிக்கலாம். சாதிக்கக்கூடிய திறமை படைத்த, வல்லமை படைத்தவர்கள் நம்முடைய சகோதரிகள், தாய்மார்கள். இந்த சிறப்பான எழுச்சியான மகளிர் நிகழ்ச்சி ஏற்பாடு செய்திய மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய ஆற்றல் மிகு மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர், முன்னாள் எம்எல்ஏ, உங்களுடைய அன்பையும் ஆதரவையும் எப்பொழுதும் உங்களோடு பயணித்துக் கொண்டிருக்கின்ற அன்பு சகோதரர் திரு ரா குமரகுரு அவர்களே, நிகழ்ச்சியிலே பங்கு பெற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற முன்னாள் அமைச்சர், கழக அமைப்பு செயலாளர் அருமைச்சார் முன்னாள் எம்எல்ஏ திரு பிரபு அவர்களே, முன்னாள் எம்பி திரு டாக்டர் கே காமராஜ் அவர்களே, மற்றும் நிகழ்ச்சியிலே பங்கு பெற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற கழகத்தினுடைய ஒன்றிய கழக செயலாளர்களே, நகர கழக செயலாளர்களே, பேரு கழக செயலாளர்களே, வரி என்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மாவட்டத்திலே பல்வேறு அணியைச் சேர்ந்த நிர்வாகிகளே, முன்னாள் நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்களே, வரி என்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மகளிரை சேர்ந்த மாநில நிர்வாகிகளே, மாவட்ட நிர்வாகிகளே, ஒன்றிய நகர பேரு பகுதியில் இருக்கின்ற மகளிரை சேர்ந்த நிர்வாகிகளே, இங்கே திரளாக குழுமிருக்கின்ற எனது அருமை சகோதரிகளே, தாய்மார்களே, கழக உடன்பிறப்புகளே, பத்திரிகையாளர் ஊடகங்களே, அத்தனை பேருக்கும் என்னுடைய முதற்கண் நன்றி கலந்த வணக்கம். இங்க ஒரு 4-5 நாளுக்கு முன்பு என்று கருதுகிறேன், எனக்கு முன்னாலே அக்கா வளர்மதி அவர்கள் குறிப்பிட்டார்கள். எங்கே இந்த நாட்டினுடைய முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் கள்ளக்குறிச்சி மாவட்டத்திற்கு வருகிறது அவர் உரையாற்றுகின்ற பொழுது குறிப்பிட்டார், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே 5% தான் நிறைவேற்றப்பட்டது என்று ஒரு பொய்யான செய்தியை வெளிப்படுத்தி சென்றிருக்கின்றார். சிந்தித்து பாருங்கள், இந்த கள்ளக்குறிச்சி மாவட்டத்தை தோற்றுவித்தது அண்ணா திமுக ஆட்சி. இந்த கள்ளக்குறிச்சி மாவட்டத்திலே மாவட்ட மக்களுடைய கோரிக்கை ஏற்று, அருமைச்சர் குமரகுரு அவர்களுடைய கோரிக்கை ஏற்று, இந்த பகுதியில் இருக்கின்ற நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்களை கோரிக்கை ஏற்று, கழக நிர்வாகிகளை கோரிக்கை ஏற்று, பொதுமக்களுடைய கோரிக்கை ஏற்று இந்த மாவட்ட மக்களுக்கு உரிய சிகிச்சை அளிக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே பிரம்மாண்டமான மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை கொண்டு வந்தது அண்ணா திமுக ஆட்சி. திரு ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்ததே அண்ணா திமுக ஆட்சியில் அடிக்கல் நாட்டப்பட்ட மாவட்ட ஆட்சியாளர் அலுவலகம். திரு ஸ்டாலின் கொண்டு வந்த மாவட்ட ஆட்சியாளர் அல்ல, அண்ணா திமுக ஆட்சியிலே அடிக்கல் நாட்டப்பட்ட அந்த திட்டத்தை தான் திமுக ஆட்சியிலே முடிவிட்டு திறந்து வைத்திருக்கின்றார். நாம் பெற்ற பிள்ளைக்கு ஸ்டாலின் பெயர் வைத்திருக்கின்றார். அவ்வளவுதான் அவருடைய சாதனை. திரு ஸ்டாலின் அவர்களே, சேலஞ்சு பண்றீங்க, எதிலே சேலஞ்சு பண்றீங்க? அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே நடைபெற்ற பணிகள் குறித்து சேலஞ்சு பண்ணுகிறீர்களா? அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நிர்வாகத்திலே சேலஞ்சு பண்றீர்களா? இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் 2011 2021 வரைக்கும் ஏராளமான திட்டங்களை கொண்டு வந்து நிறைவேற்றப்பட்டது. பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் ஆட்சியில் இருக்கின்ற பொழுதும் நிறைய திட்டங்களை கொண்டு வந்து நிறைவேற்றினார். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வரவிற்கு பிறகு மாண்புமிகு புரட்சி தலைவி அம்மா அவர்கள் எவ்வளோ சோதனைக்கு இடையிலே ஆட்சி பொறுப்பேற்று திறமையான நிர்வாகத்தின் காரணமாக பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்து கிராமத்திலிருந்து நகரம் வரை ஏற்றம் பெறுவதற்கு அடிக்கல் நட்டவர்கள் நம்முடைய இருவரும் தலைவர்கள். உடைய ஆட்சியிலே மக்கள் என்ன நன்மை பெற்றார்கள் இந்த மாவட்டத்திலே? அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே கூட்டு குடி திட்டத்தை நாங்கள் கொண்டு வர முயற்சித்தோம், அடிக்கல் நாட்டினோம். அதையும் ரத்து செய்ததுதான் இந்த ஆட்சியுடைய சாதனை. குடிப்பதற்கு குடிக்கின்ற தண்ணீரை கூட தடுத்து நிறுத்திய அரசாங்கம் தேவையா? இன்றைக்கு சுதந்திரம் அடைந்து எத்தனை ஆண்டுகாலம் ஆகிறது? நாம் சுதந்திர ஜனநாயக நாட்டிலே வாழ்ந்தாலும் மக்களுக்கு தேவை.